சட்டமன்ற தொகுதிக்கு பொறுப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிற முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் கும்மிடிப்பூண்டி செல்வராஜ் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் நேரம், தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற தம்பி மகேஷ்குமார் அவர்களுக்கும், வரவேற்புரை மாவட்ட தலைவர் மாபகேந்திரன் மற்றும் உத்திரமேரூர் தொகுதியுடைய பொறுப்பாளர் அண்ணன் பாஸ் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து பாட்டாளி சொந்தங்களுக்கும் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஸ்ரீராம் நன்றி உரை. பேரூராட்சியுடைய செயலாளர் ஸ்ரீராமன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே கூடியிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியுடைய செயல் வீரர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரம் ரொம்ப அதிகமாயிடுச்சு, தேர்தல் நேரம். காஞ்சிபுரம் தொகுதியில ஒரு பகுதி செயலாளர் இல்லையா? கார்த்திக் வந்திருக்காரா? சரி, பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர் கார்த்திக் ஒருத்தர் மட்டும் வரல. அப்ப 7 பேர் வந்துட்டாங்க. என்னை எனக்கு கொடுத்துக்கிற தொகுதி காஞ்சிபுரம் தொகுதி. இங்க பேசணும்ல, உத்திரமேரூர் கொடுத்தாலும் சரி, காஞ்சிபுரம் கொடுத்தாலும் சரி, ஜெயிச்சிருக்காங்க. ஏன் ரெண்டு ஜெயிச்சாங்க? ரெண்டு ஜெயிச்சாதான் ஆட்சி அமைக்க முடியும். அப்ப ஒண்ணு ஜெயிச்சா போதும். ரெண்டுமே ஜெயிக்கக்கூடிய தொகுதி. இங்கே மாவட்ட செயலாளருக்கு அவர் பகுதியில் இருக்கிற பூத்து அவர் தான் பொறுப்பு. மாவட்ட தலைவருக்கு அவர் பகுதியில் பொறுப்பு அவர் தான் பூத்து. பொருளாளர் இருக்காங்களா, அவங்க யார் யார் எங்க இருக்காங்களா? இப்ப பகுதி செயலாளர் சுந்தரம் இருக்காருன்னா அவரு அந்த பூத்துக்கு அவர் தான் பொறுப்பு. ஒரு கிளை தலைவர் இருக்காருன்னா அந்த கிளை தலைவர் வந்து அந்த பூத்து, கிளை செயலாளர் வந்து அந்த பூத்து, அவங்க எல்லாமே அந்தந்த பூத்துடைய பொறுப்பாளர்கள். அந்த அமைப்பை நீங்க சரியா வச்சிருந்ததுனாலதான் 2016ல நம்ம தனியா நிற்கும் போது எல்லா கட்சிக்கும் போட்டி போட்டு வேலை செய்ய முடிஞ்சது. இன்னைக்கு அவங்க மனசு கேட்டுங்க, இவர் அண்ணன் சொன்னார், நாங்கெல்லாம் முன்னாடி உழைச்சோம், இவர் அருமையா பேசுறாரு, இவரை நீங்க பயன்படுத்திக்கணும். பேச்சாளர்கள் எல்லாம் வந்து நம்ம அதிகப்படியா இருக்காங்க. எல்லாம் உணர்வு பூர்வமா யாரும் சொல்லி கொடுத்தலாம் வரவே கிடையாது. மனப்பாடம் பண்ணிலாம் யாரும் பேச முடியாது. இங்க பேசுறவங்க எல்லாமே யதார்த்தமா தான் பேசுறாங்க. எதுக்கு போனா கிடையாது, எதுவுமே கிடையாது, யதார்த்தமா பேசுறாங்க. அப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் நிறைய பேர் சில கேள்விகளை கேட்டாங்க, பதில் சொல்லிச்சு, அதுக்கு நேரம் இல்லை. ஐயாவும் சின்ன ஐயாவும் சேரன் ஒரு தம்பி வந்து ரொம்ப உருக்கமா சொல்லிட்டு போனார். அது எப்ப முடியும்னு அதை பத்தி நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதை அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம வேலை இந்த பகுதியில இருக்கக்கூடிய, ஏன்னா தேர்தலை சந்தித்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த வழி தெரியும்.
தோல்வியை சந்திச்சவங்க மட்டும்தான் அந்த வழி தெரியும். ஐயோ இன்னும் கொஞ்சம் வேலை செஞ்சிருந்தா, ஓ இது மாதிரி செய்து நம்ம ஜெயிச்சிருக்கலாமோ, ஓ இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டோமோன்ற மாதிரி எண்ணம் வரும். ஏன்னா நான் 6 தேர்தலை பார்த்துருக்கிறேன், 3 தேர்தல் தோல்வி, 3 தேர்தல் வெற்றி. அப்போ அந்த சொன்னால பூத்து என்னும் போது நம்ம பகுதி வந்தா ஹையா போகும், நம்ம பகுதியை எடுத்து பார்த்தா ஒண்ணுமே இருக்காது, ஜீரோவா இருக்கும். அப்போ அந்த ஹார்ட் பீட் இருக்கு பாருங்க, அது வேற மாதிரி வெளி பிளக்சுவேஷனா போயிட்டு வந்துட்டே இருக்கும். அது இந்த 2026 20 வருஷம் கழிச்சு உங்களுக்கு இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் வரணும்னா மறுபடியும் 5 வருஷம் ஆகும். மறுபடியும் இதோட 31 தான். இங்கே உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறவங்க இன்னைக்கு நம்ம கட்சியில் அதிகமாயிட்டாங்க. ஏ.கே. மூர்த்தி, சக்தி கமலம்மா அப்பெல்லாம் ஜெயிக்கும் போது யாரும் கள்ளக்கலவு இல்லாத ஜனங்க, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, ஒருத்தரை மட்டும் குறை சொல்ல மாட்டாங்க, சொல்லிட்டு அப்படியே கண்மூடித்தனமா போறவங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அவங்கள கேள்வி கேட்டீங்கன்னா இப்ப என்னையும் சேர்த்து, ஓ நான் சீட்டு கேட்கறேன் எனக்கு கொடுக்கலன்னா அடுத்து உமாபதி இப்பதான் யோசனை பண்ணுவேன். ரைட், அவர் வரட்டும், என்ன பார்க்கட்டும், வந்து பார்த்தாதான் நான் வேலை செய்ய வேண்டிய எண்ணத்தை வந்து போயிட்டு சொன்னா நான் மனசுல வச்சுட்டு நான் பாட்டுக்கு சைலண்டா. ஆனா அப்படி அந்த காலங்கள் கிடையாது. 2006 வரை அது மாதிரி காலம் கிடையாது. 2011 அந்த காலம் பாட்டாளி மக்கள் கட்சியில புரையோடி இருக்கிறது. அதையெல்லாம் சரி பண்ணணும் சொன்னா இந்த 2026 தேர்தல் அது முத்தாய்ப்பான தேர்தல், அதை நீங்க பயன்படுத்திக்கணும். ஒரு தகவலை மட்டும் நம்ம சௌமியா அம்மா சொல்ல சொன்னாங்க. யாருமே தமிழ்நாட்டுல கூட்டம் நடத்த சொன்னா யாருமே நடத்துறதுக்கு தயாரா இல்லை. முதல் கூட்டம் கேட்ட உடனே மகேஷ் வந்து ஒத்துட்டு அதுவும் சிறப்பா இருந்தது. நான் சொன்ன அடுத்த கூட்டத்துல தான் ஏதாவது நீங்க கூட்டம் நடக்குதுன்னா அந்த கூட்டத்தில் நீங்க பதிவு பண்ணு சொல்லிட்டு நம்ம சௌமியா அம்மா சின்னம்மா அவர்கள் வந்து அந்த தகவலை இடத்துல சொன்னாங்க. அதுக்காக இந்த காஞ்சிபுரத்தினுடைய மேற்கு மாவட்டத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றி நான் முதல் சொல்றேன். இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, பொறுப்பாளராக போடுறாங்க, போட்ட உடனே நடக்குது. மாநாட்டுக்கு வன்னி சங்க மாநாட்டுக்கு சொல்லிங்க, ரெண்டாவது கூட்டம் அங்க நடக்குது. அப்போ நான் போன 2 இடத்துல நடக்கும்போது அந்த அம்மா சொன்ன வார்த்தை, நீங்க போன 2 பகுதியில கூட்டம் நடந்துருச்சு, ஏன் நான் சேர்ந்த கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒன்றும் கூட்டம் நடக்குது. இன்னைக்கு ஆற்காட்டுல கூட்டத்துல இருக்காங்க. இன்னைக்கு அந்த அம்மா போற இடத்துல இவங்கெல்லாம் பார்த்தேன். அன்னைக்கு மேடையில அவ்வளவு அழகா, இப்ப இந்த அம்மா சொல்றது கரெக்ட் தான். இங்க ஆண்கள் இருக்காங்கன்னா பெண்கள் பாதி பேர் இருக்கணும். நீங்க ஏன் விட்டு அங்க போய் உட்காருறீங்க? நீங்க முதல்ல வந்து முன்னாடி உட்காருங்க. பெண்களை வந்து ஒரு கிளை பொருளாளர் பெண்கள் போடணும், ஒன்றிய பொருளாளர் பெண்கள் போடணும், மாவட்ட பொருளாளர் பெண்கள் போடணும். அப்போ இங்க இருக்கிற ஒன்றிய செயலாளர் பகுதி செயலாளர் உங்க பொருளாளர் கூட்டு வரணுமா இல்லையா?
அந்த பொறுப்பாளர் வந்தாங்க, பெண் பொறுப்பாளர் வந்தாங்கன்னா அவங்க போய் வாக்கு கேட்க முடியும், நம்ம விஷயத்தை போய் சொல்ல முடியும், என்ன சொல்றாங்கன்றத. ஆனால் இனி வரும் காலகட்டங்கள்ல பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். பெண்களுக்கு வந்து போய் சொன்னா, ஏன்னா பாதி ஓட்டு இருந்தாலும் அவங்க தான் வச்சிருக்காங்க. அதனால பெண்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தாலே இந்த கட்சி வந்து உயிரோட்டமா இருக்கும். அதனால நேரம் கடந்துச்சு. இனி ஒரு காலம் தொடர்ந்து நம்ம இங்கதான் இருக்க போறோம், பயணிக்க போறோம். இந்த தொகுதியை ரெண்டு தொகுதி சேர்த்து, ஆனா நீ கோச்சிக்காத, ரெண்டு தொகுதி சேர்த்து சொல்லிட்டேன். உத்திரமேரூரையும் காஞ்சிபுரமும் கண்டிப்பா வெற்றி தொகுதியாக இருக்கும். உங்களுடைய எல்லாருடைய கூட்டு முயற்சியோட அது மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், மருத்துவர் சின்னையா அவர்களுக்கும், மருத்துவர் சின்னம்மா அவர்களுக்கும் வந்து பயிற்சி சமர்ப்பிப்போம் என்று கூறி இவ்வளவு நேரம் பொறுமையா காத்திருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் என் நெஞ்சார்ந்த நன்றியை மறுமுறை ஒருமுறை கூறி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை நம்முடைய பேரூராட்சி செயலாளர்.